வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை வேட்டைக்காரன் புதூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சுழற்சி முறையில் 24 மணி நேர பொது மருத்துவரை நியமிக்க வலியுறுத்தியும் அரசு பொது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை உடற்கூறு ஆய்வை பொள்ளாச்சி போன்ற பிற மருத்துவமனைகளுக்கு அனுப்பாமல் வேட்டைக்காரன் புதூர் அரசு தலைமை மருத்துவமனையிலேயே உடற்கூறு ஆய்வு நடத்த மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களை பணியமர்த்த வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வேட்டைக்காரன் புதூர் அரசு தலைமை மருத்துவமனையை மேம்படுத்த விடுதலை சிறுத்தை கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் கவிமணிமாறன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது வேட்டைக்காரன் புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராம பகுதி மக்கள் மருத்துவத்திற்காக வேட்டைக்காரன் புதூர் அரசு பொது மருத்துவமனையை நாடி வருவதாகவும் பொது மருத்துவர் பற்றாக்குறையால் நோயாளிகளை பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு பரிந்துரை செய்து அனுப்பி விடுவதாகவும் இறந்தவர்களின் பிரேத பரிசோதனை வேட்டைக்காரன் புதூர் அரசு மருத்துவமனையில் செய்யப்படுவதில்லை என்றும் பொள்ளாச்சி மற்றும் கோவை பகுதிகளுக்கு நோயாளிகளை அனுப்பி விடுவதாகவும் தெரிவித்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு அரசு பொது மருத்துவர்களையும் மருத்துவ பணியாளர்களையும் உடனடியாக அரசு நியமிக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வேண்டுகோள் விடுத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் வேட்டைக்காரன் புதூர் ஒன்றிய செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் சின்னக்குட்டி, வழக்கறிஞர் மதி அம்பேத்கர், பழங்குடியினர் விடுதலை முன்னணி ஒன்றிய அமைப்பாளர் தர்மராஜ், திருமா விஜயன் பிரகாஷ், முருகேஷ், திருமா ரவி, ஆம்புலன்ஸ் பெருமாள், சந்திரசேகர் என ஏராளமானோர் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.
Kovai மாவட்டம் வேட்டைக்காரன்புதூர் அரசு மருத்துவமனையில் சரியாக மருத்துவர்கள் இல்லை. இங்கே பகுதி நேர மருத்துவம் மட்டும்தான் இங்கே இருக்கிறது. காலையில் வந்துவிட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். 12 மணிக்கு மேல் யார் வந்தாலும் இங்கே மருத்துவம் பார்ப்பதில்லை. கோயம்புத்தூருக்கும் பொள்ளாச்சிக்கும் அனுப்பி வைக்கிறார்கள். இது இங்குள்ள ஏழை விவசாய குடிமக்களுக்கு மிகவும் பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. ஒரு மருத்துவத்தை கூட அந்த தமிழக அரசு சரியாக இந்த மக்களுக்கு தராதது மிகவும் வேதனை அளிக்கிறது. உடனடியாக தமிழக அரசு இந்த மருத்துவமனையின் மீதும் இந்த விவசாய குடி மக்கள் மீதும் கருணை கொண்டு இந்த மருத்துவமனைக்கு 24 மணி நேரமும் ஒரு பொது மருத்துவரை நியமிக்க வேண்டும். மேலும் அரசு ஊழியர்களை இங்கே நியமிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இதற்காக இன்று நாங்கள் ஒரு தமிழக அரசை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவும் நோயாளிகள் நல சங்கத்தின் சார்பாகவும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வைத்து நடத்தியிருக்கிறோம். இது தொடர் போராட்டம் தான். மீண்டும் இந்த போராட்டத்தின் வழியாக அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். அடுத்த வாரம் கூட மிக பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்க வேண்டியது வரும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக பொது மருத்துவரையும் மருத்துவ ஊழியர்களையும் உடனடியாக அரசு நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.